ஐயோ ஐயோ, என் புருஷன் போய் பல நாளா ஆச்சே, இன்னும் ஆளையும் காணாம் பேரையும் காணாமே. இதை கேட்க ஒரு நாதி இல்லையா அந்த வீட்டுல? ஏமா அழுதுகிட்டே இருக்க? ஏமா அப்பா என்ன சின்ன பிள்ளையாம்மா? வந்துருவாருமா வந்துருவாருமா, எங்கேம்மா போயிருக்க போறாரு? அழுகாதம்மா அழுகாதம்மா. எங்க அவ என் பொண்டாட்டி அழுதுகிட்டு இருக்க, வந்து ஒரு ஆறுதல் சொல்லாம வீட்டுக்குள்ள என்னத்த புடிங்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. இந்த அப்ப வச்சுக்கிறேன் அவளை அன்னைக்கு. ஏண்டி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீ? அங்கே ஆத்தாக்காரி உட்காந்து வீட்டுல நடு வீட்டுல உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கா. அவளை ஏன்னு கேட்க நாதி இல்லாம இந்த வீட்டுல என்ன ஆள் இல்லாமலா இருக்கு? உன் ஆத்தாக்காரி எதுக்கு அழுகுறா, ஏன் அழுகுறான்னு கேட்கறது என் வேலை அக்கு. இதுக்குதான் ஆத்தா பையனை பெத்து விட்டாளாக்கு. ஏண்டி அப்படியே விட்டேன்னு வையேன், செவிலு திரும்பிடும் உனக்கு. அது என்னடி நக்கல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ? நக்கல் உனக்கு நக்கலா தெரியல என்ன ஆத்தாவை பார்த்தா உனக்கு ரொம்ப போராதான் போயிட்டு இருக்க நீ. ஆ விடுவிய விடுவிய, இதுக்குதான் எங்க ஆத்தா பையங்களை பெத்து போட்டிருக்காங்க. நீங்க கணத்துல விடுறத வாங்கின்னு கையிலன்னா புளியா மரம் பொழிச்சுக்கிட்டு இருக்குமா? புளியா மரம். உன் அப்பங்காரன் எங்க போனா எனக்கு என்ன தெரியும்? அவன் எங்க போனா எனக்கு என்னடா? அவன் எங்கிட்ட போய் தொலையட்டும். அவன் இப்பதான் நிம்மதியா இருக்கேன் வீட்டுல. நிம்மதினா நிம்மதி, இப்பதான் எனக்கு பெரும் நிம்மதி. இருப்படி நிம்மதியா இருப்ப நீ. இந்த நான் போயிட்டு என் ஆத்தாக்கார்ட்ட என்னன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துடுறேன். வந்து உனக்கு இன்னைக்கு கொடுக்குற குடுல உனக்கு நீ அடிக்கடி உங்க அப்பா வீட்டுக்கு நீ ஓரடி நீ. ஏமா இப்படியே அழுதுகிட்டு இருந்தா எப்படி ஆக வேண்டிய காரியத்தை பார்க்க வேணாமா? அடுத்து என்னன்னு ஆமா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவான். கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் வேணாம், ஒண்ணும் வேணாம்டா. நம்ம மாரியாத்தா கோயில்ல இது கோணவாய் சாமியார், கோணவாய் சாமியார்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு நாலு சுருட்டும் ரெண்டு பாட்டில் சாராயமும் வாங்கிட்டு வா. போய் அவர்கிட்ட என்னன்னு ஒரு எட்டு குறி பார்த்துட்டு வந்துருவான். கோணவாய் சாமியாரா? அப்ப அவருக்கு எப்படிம்மா கோணவாயாச்சு? கோணவாயா எப்படி ஆச்சுன்னு கேட்டுனா, கோழி மண்டை உனக்கு கோணவாய் ஆயிரும். சொன்னதை செய்யடா, முதல்ல போயிட்டு நான் சுருட்டு ரெண்டு பாட்டு சாராயமும் வாங்கிட்டு வா போ. கிளம்பி போய் அவரை பார்த்துட்டு என்னன்னு குறி கட்டு வாருவோம். தம்பி அவர் கொஞ்சம் கோவக்காரடா, அவர்கிட்ட சும்மா உன் அலும்புத்தனத்தை காமிச்சுக்கிட்டு இருக்காம கம்முன்னு இருக்கணும். அம்மா பேசிட்டு வரேன் சரியா? சரிம்மா சரிம்மா, நான் கம்முன்னு இருக்கேன். சாமி வணக்கம் சாமி, கும்பிடுறேங்க.
குழந்தாய், நீ எதற்காக வந்தாய் என்பதை நான் நன்கு அறிவேன்.
அம்மா அவருக்கு தான் தெரியுமாம்மா, தெரியாதவங்க போய் கேட்போம்மா. வாங்கம்மா.
உன் மகனின் வாயை மூடவில்லை என்றால் இப்போது அவன் வாயில் நான் வாழைப்பழத்தை விடுவேன்.
வாழைப்பழமா? சாமி நான் அமைதியாவே இருக்கேன் சாமி.
முனியம்மா, எங்கே எனக்கு படையல் பொருட்களை காணவில்லையே?
அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு சாமி. நான் சுருட்டு ரெண்டு சாராய பாட்டில் தானே வாங்கிட்டு வந்துச்சு, வாங்கிட்டு வந்தாச்சு. தம்பி கார்ல மறந்து வச்சுட்டு வந்துட்டான், எடுத்து வர சொல்றேன். என் புருஷன் போய் நாலஞ்சு நாளாச்சு சாமி, ஏதாவது ஒண்ணு பார்த்து எனக்கு குறி சொல்லுங்க சாமி.
உன் கணவனுக்கு ஆகாய கண்டம் உள்ளது. அதனை அறியாமல் பயணம் மேற்கொண்டு விட்டான். இப்போது கடலும் மலையும் சார்ந்த இடத்தில் உள்ளான். வந்து விடுவான், வந்து விடுவான். கவலையை விட்டு என் காணிக்கையை அளித்து சென்று வா மகளே, சென்று வா. உனக்கு இந்த கோணவாய் சுவாமியாரின் அருள் என்றும் உள்ளது.
சரிங்க சாமி, அப்ப நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோம் சாமி. டேய் வாடா தம்பி, கிளம்புவோம்டா. டே நடுவுல ஒண்ணு.
ஏன் தம்பி, நீங்க தானே பிளைட் ஓட்டுனது? ஏன் தம்பி கொஞ்சம் பார்த்து ஓட்டக்கூடாதா? இப்ப எங்க வந்து விட்டுருக்கு பாருங்க. இப்ப எப்படி இந்த இடத்த விட்டு நாங்க தப்பிச்சு போறது தம்பி? ஏதாவது ஐடியா இருக்கா? அந்த முட்டாப்பைய கணக்கையும் ஆளையும் காணோம், பேரையும் காணோம்.
ஐயா தெரியலையா, நானும் உங்க கூட தானையா இருக்கேன். யாராவது வந்து காப்புனாதான் காப்பாத்துனாதாயா உண்டு.
தம்பி அங்க பாத்தியா? புலிடாடே புலிடா. அது மாட்டினோம்னா நம்மளை கூட புடிச்சிரும்டாடே. எத்தனை நாளா சாப்பிடாம இருக்குன்னு தெரியலடாடே. நம்ம எப்படியாவது தப்பிச்சு ஓடிடணும்டா.
ஆமாயா ஆமாயா, வாங்கய்யா அந்த பக்கமா போவோம்யா. அங்க பக்கம் வாழைப்பழமா இருக்கியா, வாங்கய்யா போய் பசிக்குதியா, எனக்கு ரொம்ப பசிக்குதியா, போய் சாப்பிடுவோம்யா.
ஆகா, நம்ம ஊர் மாதிரி இருக்கப்பா. நல்லா நிறைய வாழைப்பழம் இருக்குப்பா. ஏ ஆளுக்கு ஒன்றா ரெண்டு பிச்சை திம்போம்யா. வாயா வாயா.
ஐயா அங்கே பாருங்கய்யா, மனித குரங்குயா, மனித குரங்குயா, வாழைப்பழம் புடுங்கிக்கிட்டு இருக்கியா, வாங்கய்யா போய் பார்ப்போம்யா.
ஐயோ ஐயோ தம்பி, அது கணக்கு தம்பி, கணக்கு தம்பி, சாணிப்பட்டியோட நாட்டாமையோட கணக்கு தம்பி, என் கணக்கு தம்பி. என் கணக்குக்கு வந்த நிலைமைய பாத்தியா? குரங்கு மாதிரி மரத்துல தாவிக்கிட்டு இருக்கானே, நான் என்ன பண்ணுவேன்?
நாட்டாம வந்துட்டீங்களா? நாட்டாம எங்கே போனீங்க? நாட்டாம உங்களை பார்க்காம நான் என்ன நாட்டாம பண்ணுவேன்? என்ன நாட்டாம பண்ணுவேன்னா நாட்டாம இங்கேருந்து தப்பிச்சு போகணும்னா வேற வழியே இல்லை நாட்டாம. வானத்தை பார்த்து ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு கத்தணும். அப்போனா தான் எவனாவது வந்து காப்பாற்றுவாங்க. கத்துங்க, help me help me.
Help me help me help me help.
Help me help me help me. என்ன கீழே யாரோ கத்துற மாதிரியே இருக்கு. அதுவும் நம்ம நாட்டாமையும் கணக்கு மாதிரியே இருக்கே. சரி, என்னன்னு கீழே போய் பார்த்துடலாம். நம்ம உதவி அவங்களுக்கு தேவைப்படுது. நாட்டாம கணக்கு இந்த வந்துட்டேன் உங்களை காப்பாத்துறதுக்கு.
என்னடா கூடுமண்டை இந்த பக்கம் வந்திருக்க? எப்படா எங்களை பார்த்த?
இல்ல கணக்கு, நம்ம ஊருக்கு வந்தேன்ல, வந்துட்டு என்னோட ஊருக்கு போய்கிட்டு இருந்தேன். அப்பதான் உங்களை பார்த்தேன். சரி, எனக்கு உங்களுக்கு என்னோட உதவி தேவைப்படுமேன்னு வந்தேன். வாங்க நம்ம போகலாம் உங்க ஊருக்கே. ரொம்ப புண்ணியமா போகும்யா கூடுமண்ட.